மரத்தில் இருக்குது பாருங்களேன். இந்த பழம் ரொம்ப நல்லதுங்க. வந்து கேன்சர் வந்து க்யூர் பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. இந்த பழம் வந்து இதுக்கு முன்னாடி நீங்கள் சாப்பிட்டது இல்லைன்னு நினச்சிங்கன்னா எங்கேயாவது கிடைச்சதுன்னா இந்த பழத்தை வாங்கி சாப்பிடுங்க. இப்போ மார்க்கெட்டில் நிறைய இடத்துல இந்த பழம்லாம் வந்து விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு முன்னாடி நிறைய பேருக்கு தெரியாமல் இருந்திருக்கும். அங்கே ஒரு பழம் இருக்குது பாருங்க. இதாங்க முள் சீத்தாப்பழம். ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் இனிமேல் இந்த பழம் கிடச்சிச்சின்னா மறக்காமல் வாங்கி சாப்பிடுங்க. பாருங்க, இங்கே ஒரு பழம் இருக்குங்களா, அங்கே ஒரு பழம். ரெண்டு நிறைய பறிச்சாச்சுங்க. இதான் அந்த பழத்தை காமிக்கிற பாருங்க. இதாங்க அந்த பழம், நல்லா பழுத்துருச்சு. இந்த பழம் இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருக்கீங்களா? பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இது இருக்கு பாருங்க. அவ்வளோதாங்க. வேற ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.
जे माइयो हमर बहिन लगै छै। वएह।